எம்எஸ் தோனின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் மக்கள்? ஸோ பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனின்னு உங்களுக்கு சொன்னால் என்ன ஞாபகம் வரும்? எம்எஸ் தோனி ஒரு great finisher, great captain. So அதெல்லாம் ஞாபகம் வரும். எம்எஸ் தோனி எப்படி ஒரு கிரேட் கேப்டனாக, அதுக்கு பின்னாடி இருக்க சீக்ரெட்ஸ் என்ன, ஸோ அவரோட கேப்டன்சியே இந்த அளவுக்கு வலிமை மிகுந்ததாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல் கேப்டனாக எப்படி திகழ்ந்தார் இந்தியன் டீமுக்கும் சிஎஸ்கே டீமுக்கும். ஸோ அவரோட கேப்டன்சி சீக்ரெட்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எம்எஸ் தோனி வெரியன்ஸ்க்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. சரி வாங்க வீடியோ போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோ போகலாம். ஸோ வாங்க வீடியோ போகலாம். Next start the video. சக்ஸஸ்ஃபுல்லான கேப்டனாக இருக்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு 3 ரீசன் தான் இருக்குது. ஸோ என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, எந்த சுச்சுவேஷன் வந்து கோவப்பட மாட்டார். அண்ட் பார்த்திங்கன்னா மனசை அமைதியாக வச்சுப்பார். எந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் பார்த்திங்கன்னா மனசை அமைதியாக வச்சுப்பார். எந்த பிளேயர்ஸ்கிட்டையும் கோவப்பட மாட்டார். ஸோ பிலீவ் பிளேயர்ஸ், அந்த பிளேயர்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணலையா வாய்ப்பு கொடுப்பாரு. ஸோ பார்த்திங்கன்னா திருப்பி திருப்பி பார்த்திங்கன்னா அவங்க நல்லா விளையாடுற வரைக்கும் பார்த்திங்கன்னா வாய்ப்பு கொடுப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா don't think about a result. நீங்கள் ரிசல்ட்டை கம்மி நினச்சி பார்த்தீங்கன்னா பயப்படவே மாட்டார். இந்த ரிசல்ட் இப்படி இப்படி பண்ணால் இப்படி பண்ணி இப்படி ஆயிருமோ அப்படி இப்படி ஆயிருமோ பார்த்தீங்கன்னா தோனி பார்த்தீங்கன்னா என்றைக்குமே இப்படி நினைக்க மாட்டார். தலைவனோட முடிவு எடுத்துகிட்டு அந்த முடிவு தான் கைஸ் கரெக்டு. ஸோ தலைவன் அந்த மாதிரி எடுத்ததுனால கைஸ் நிறைய பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா, எக்ஸட்ரா பிளேயர்ஸ் சொல்லி கிரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் கேப்டன் கைஸ்.
கிரவுண்ட்லேயும்.
அதனால கைஸ் ஒரு எம்எஸ் தோனினா பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கேப்டனாக திகழ்ந்தார். எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் 2010 பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மேட்ச் ஃபைனல் நடந்திருக்கும். மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் சிஎஸ்கே ஃபைனல் நடந்திருக்கும். அந்த ஃபைனல் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கேரன் பொல்லார்ட் அடி அடின்னு அடிப்பார். இவரை பார்த்துட்டு ஸ்ட்ரெயிட்டில் ஒரு ஃபீல்டை தூக்கி வைப்பார். அந்த மூமெண்ட்லேயும் யாராலும் மறக்க முடியாது. நேராக பொல்லார்டு அங்கே அடித்து பார்த்தீங்கன்னா பொல்லார்டு கேட்ச் பிடிச்சி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வின் பண்ணுவாங்க. அந்த மூமெண்ட்டில் யாராலும் மறக்க முடியாது. அண்ட் பார்த்தீங்கன்னா 2011 பார்த்தீங்கன்னா அந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யுவராஜ் சிங் தான் பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடிட்டு இருப்பார். தோனி பார்த்தீங்கன்னா ஒழுங்காக சரியாக விளையாட மாட்டார். ஃபைனல் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அந்த தோனி பார்த்தீங்கன்னா அவருக்கு முன்னாடி இறங்கி பார்த்தீங்கன்னா விளையாடுவார். அதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா முத்தையா முரளிதரன் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு விளையாடின காரணத்தில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு பார்த்தீங்கன்னா அவர் நல்லா பார்த்தீங்கன்னா தோனிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவர். தோனி பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய ஆடி இருக்கார். அதுக்கான காரணத்தால் பார்த்தீங்கன்னா தோனி முன்னாடி இறங்கி போய் பார்த்தீங்கன்னா சம்பவம் செஞ்சு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்தாரு. நிறைய சம்பவம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்ட் 2 வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.